வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், நாடாளுமன்றத்தில் பிரதமரும் எதிர்க்கட்சி தலைவரும் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. பட் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு காரசாரமான விவாதம் அப்படிங்கிறது பார்த்திருக்கிறோம் எங்களுடைய காலகட்டத்துல. பட் அதுல முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இந்த பக்கம் ராகுல் பேசியது அப்படிங்கிறது ஒரு பாயிண்டடாக போக்கஸ்டாக இருந்தது, குறிப்பாக பிரச்சனைகள் சார்ந்து அப்படிங்கிறதும், பிரதமருடையது பர்சனலாக காங்கிரஸையும் எதிர்கட்சிகளையும் ஒரு டிஃபேம் பண்ணணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி போன மாதிரியும் பார்வைகள் பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்த பார்லிமெண்ட் அது சொல்லக்கூடிய செய்தி எப்படி அப்சர்வ் பண்றீங்க சார்?
ராகுல் காந்தி ஒரு நல்ல எதிர்கட்சி தலைவராகவும் ஒரு பண்பட்ட அரசியல்வாதியாகவும் அவர் மாறி இருக்கிறார். அது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. இதுக்கு முன்னாடி விபி சிங் காலகட்டத்தில் இந்த மாதிரியான சில நிகழ்வுகளை நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் எல்லாமே மைனாரிட்டி கவர்மெண்ட்டு, இதுவும் மைனாரிட்டி தான் இருந்தாலும் மெஜாரிட்டி மார்க்குக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க. ஒரு டூ எயிட்டி கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டின்னு வச்சிங்கன்னா டூ ஃபார்ட்டி. ரெண்டாவது பிஜேபி மைனாரிட்டி ஆட்சின்னு ஒத்துக்கிட்ட மாதிரியும் தெரியல மனதளவில். அவங்க பிஜேபி ஆட்சி அப்படி நடக்கிற மாதிரி பழைய மாதிரியான அது மோடி இமேஜ் இப்படிதான் போற மாதிரி தெரியுது. என்னோட ரிசர்ச் கைடு, அதாவது பிஹெச்டி ரிசர்ச் கைடு ரெண்டு மூணு விஷயம் அடிக்கடி சொல்லுவாருங்க. நான் அதை பழைய இதுகளெல்லாம் எடுத்து அந்த குறிப்புகளை தேடி வச்சேன். அதாவது எம்பரர் ஹேஸ் நோ க்ளோத்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. ஐயா ராஜா ட்ரெஸ்ஸே போடாம உட்காந்துருக்காரு, ஆனா அது சொல்றதுக்கான துணிச்சல் மட்டும் எப்போதுமே வந்து சில கட்சிகள்ல கிடையாது. அது இன்னும் சொல்ல போனால் யூனிலேட்டரல் பார்ட்டிம்பாரு அவர். அதாவது ஒற்றை தலைமை அல்லது ஒற்றை கொள்கையை உயர்த்தி பிடிக்கிற கட்சிகளுக்கு, கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கு ராஜா அமனமா உட்கார்ந்திருந்தாலும் சொல்றதுக்கான தைரியம் கிடையாது. பிஜேபிக்கு அது ரொம்ப பொருத்தம். என்னன்னா மோடிக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதற்கு யாருக்கும் வந்து தைரியம் இல்லை. கண்டினியூட்டிங்கிற போர்வையில அதான் நடந்துகிட்டு இருக்கு. பழையபடி அவருக்கு யார் வந்து ஒத்திசைவோடு இருக்காங்களோ அவங்கள தானே கொண்டு வந்திருக்காரு. இப்ப எல்லாருமே எல்லா ஃப்ரண்ட்லையும் ஃபெயிலியரு. ஆனா அவங்க எல்லாருக்குமே வந்து திருப்பி ஒரு தடவை அதே மந்திரி பதவி அப்படியே அதே இலாக்கா மாறாமல் வழங்கப்பட்டிருக்கிறது. என்னன்னா கண்டினியூஸ் பழைய ஆட்சி தாங்க தொடருது இப்போ, எனவே அதே மந்திரிகள் தான். அப்போ எம்பரர் ஹேஸ் நோ க்ளோஸ், ராஜாவுக்கு துணி இல்லைங்கிறது தான் இதுல உண்மையான பாயிண்ட். இன்னொன்று முக்கியமா அவர் என்ன சொல்லுவாருன்னா, ideological parties are more inclined to preach rather than learn. இந்த ஒரு சித்தாந்தம், இப்போ உதாரணமா இந்துத்துவ சித்தாந்தம், இல்ல ஹிட்லர் காலத்துல எடுத்தீங்கன்னா ஜெர்மனிய உயர்வு சித்தாந்தம், இது சம்பந்தமான கட்சிகள் வந்து எப்போதுமே போதனை செய்வதில் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கவனம் செலு செலுத்தப்படு செலுத்துமே செலுத்துவார்களே தவிர கற்றுக்கொள்வதில் இல்லை. இது அவர் அடிக்கடி சொல்ற விஷயம்.
உண்மையிலேயே பிஜேபி இந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டதா? கற்றுக்கொண்டிருப்பார்களோன்னு நான்லாம் நினைச்சேன் ஆரம்பத்துல. ஆனா அது இல்லை அப்படிங்கிறதான் தெளிவாகவே தெரிகிறது. பாரசைட் பாலிடிக்ஸ், ஒட்டுண்ணி அரசியல், இது மோடி வைத்த குற்றச்சாட்டு. ஒட்டுண்ணி அரசியல் செய்யறதே பிஜேபி தானே. தமிழ்நாட்டுல ஓட் ஷேர் கூடிருச்சுன்னு சொல்றாங்க. யாரோட ஓட் ஷேர்ல? பாமக ஓட் ஷேர்ல. அதிமுக ஓட் ஷேர்ல ஒட்டுண்ணி அரசியல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதிமுக வந்து அதுல இருந்து விலகிருச்சு. சரி, நம்மளுக்கே ஆபத்துரா அப்படின்னு தெரிஞ்ச ஒண்ணு தானே விலகுறாங்க. ஒரிசால ஒட்டுண்ணி அரசியல் தான். கடைசியில வந்து இன்னைக்கு பிஜேபி ஆட்சி, பிஜேடி வந்து ஆட்சியை இழந்துருச்சு. எது வரைக்கும் பிஜேடியோட எந்த அளவுக்கு பிஜேடி பிஜேபி ஆட்சிக்கு அது என்டிஏ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆட்சிக்கு வந்து உதவியா இருந்துச்சுங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒட்டுண்ணி அரசியல்ல வந்து உச்சகட்டத்துல இருக்கிறதே வந்து பாரதிய ஜனதா தான். அது குறிப்பா நரேந்திர மோடி, அமித்ஷா இந்த காம்பினேஷன் தான். அப்போ காங்கிரஸ் கட்சி நீங்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கல, ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருக்கீங்க, ஃபெயில் என்று பிரதமர் சொல்றாரு. அப்படி பார்க்கணுமா, இல்ல போட்டி போட்ட தொகுதிகளில் எவ்வளவு தொகுதிகள் ஜெயிச்சாங்க அப்படி பார்க்கணுமா? இது ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியில போட்டி போடல இல்ல காங்கிரஸ் கட்சி. நான் ஒரு புள்ளி விவரம் எடுத்து வச்சேங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி பிஜேபி பிஜேபி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் போட்டியிட்ட மொத்த தொகுதிகளின் எண்ணிக்கை கூடிக்கிட்டே வருது. நானூத்தி இருபத்தி எட்டுல இருந்து நானூத்தி நாற்பத்தோரு தொகுதி இப்போ. ஆனா வெற்றி பெற்ற எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, முந்நூறு, இப்ப இருநூத்தி நாற்பது. காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் போட்டியிடுற தொகுதிகளோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த முறை அவங்க முன்னூத்தி சொச்சம் தான். ஒரு காலத்துல நானூத்தி சொச்சம், முன்னூத்தி சொச்சம் தொகுதியில போட்டியிட்டு நூறு தொகுதி வெற்றி, அதாவது முப்பத்தி மூணு பர்சன்ட் வெற்றி. அப்போ ஏன் வந்து தொகுதிகளை வந்து மாநில கட்சிகளுக்கு காங்கிரஸ் விட்டு கொடுத்தது? வின்னபிலிட்டி, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள தொகுதிகளை மாநில கட்சிக்கு விட்டு கொடுத்தது. இது வந்து ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை சக்சஸ்ஃபுல்லா இந்த முறை செயல்படுத்தினார்கள் காங்கிரஸ் கட்சி. அப்படி செயல்படுத்தி வளர்ந்து விட்டார்கள்ங்கிற ஒரு ஒரு ஆங்காரம் தான் பிரதமரோட பேச்சுல எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா இது தொடர்ந்து கடைபிடிக்கப்படுமே ஆனால் அடுத்து வரவிருக்கிற சட்டமன்ற தேர்தல்கள் எல்லாத்துலயுமே வந்து பிஜேபிக்கு தோல்வி தானே ஏற்படும். உடனே சட்டமன்ற தேர்தல் வருதே.
கண்டிப்பாக சார். ஏன்னா பிரதமர் நேற்றைக்கு அதை ஃப்ளோர் ஆஃப் the ஹவுஸ்குள்ளே சொல்றாரு, அடுத்து வரக்கூடிய எல்லா சட்டமன்ற தேர்தல்களையும் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு கார்டை எடுக்கிறார். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப இமீடியட்டா வரக்கூடியதுல ஆட்சியில இருக்கக்கூடியது ரெண்டு ஸ்டேட்ல அவங்க தான் இருக்கிறாங்க, மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆஃப்கோர்ஸ், அடுத்து கொஞ்சம் பின்னாடி டெல்லி எல்லாம் இருக்குன்னு பாக்குறோம். இதுல குறிப்பா மகாராஷ்டிரா அவர்களுக்கு ஹரியானா இது ரெண்டுமே போன முறை வெற்றி பெற்றதை விட மோடியினுடைய முகத்தை காட்டி இந்த முறை தோல்வியடைந்திருக்கிறார்கள். சிஎம் ஃபேஸ் இல்லாம திரும்ப மோடி முகத்தோட போகணும், எப்படி இருக்கும் களம்?
மகாராஷ்டிராக்கெல்லாம் ரொம்ப டஃபா இருக்கும். அங்க நம்ம என்னோட நண்பர்கள், நான் அந்த ஒரு சத்ரபதி சிவாஜி தொடருக்கு ரொம்ப மராட்டியத்தோட உள்பகுதிகளை ரொம்ப சுற்றி இருக்காங்க. நம்ம நிறைய நண்பர்கள் இருக்காங்க.
லோக்சபா தேர்தல் நடக்கும் போதே மகாராஷ்டிரால எவ்வளவு சீட்டு, எவ்வளவு சீட்டுக்கு வெற்றி வாய்ப்பு, இதை பற்றி அவர்கள் கொடுத்த எல்லா தரவுகளும் சரியா இருந்துச்சு. பல்வேறு தொலைக்காட்சிகள்ல நான் அதை பதிவு பண்ணியிருக்கேன், பல்வேறு யூடியூப் சேனல்கள் உட்பட. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, மராட்டி பிரைடுன்னு ஒண்ணு இருக்கு, அதை வந்து பிஜேபி ஹர்ட் பண்ணிருச்சு. அந்த மக்கள் வந்து ஒரு அரசை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அந்த அரசை வந்து கொல்லைப்புற வழியாக அதை கவிழ்த்த கவிழ்த்தார்கள். அதுக்கு பிறகு வந்த அரசு சரியான அரசாக இருக்கிறதா, மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தினார்களானா இல்லை. தேர்தல் வர்ற நேரத்துல பெட்ரோல் டீசல் விலைக்கு மாநில வரிகளை குறைச்சு பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்காங்க. தேர்தலுக்கு முன்பு சற்று முன்பு, அதாவது லோக்சபா தேர்தலுக்கு சற்று முன்பு வெங்காயம் வெங்காயம் சம்பந்தமான ஏற்றுமதி கொள்கைகள் இதெல்லாம் தளர்த்தினாங்க. இப்போ இன்னும் ஃபர்தரா அவங்க என்ன பண்ண போறாங்க, ஒரு காஸ்ட் காம்பினேஷன், அதாவது நான் Marathi vote bank, B J P vote bank, அங்க அதுல ஓபிசி இருக்கும். அந்த ஓபிசி சம்பந்தமான பழைய ஃபார்முலா, அந்த ஃபார்முலாவை தான் திருப்பி ரீஇன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஆனா அப்போ வந்து மராத்தி ஓட்டை நம்பி இருக்கிற பிற கூட்டணி கட்சிகள் சுத்தமா அடி வாங்கும். அதாவது சரத்பவார் கட்சி என்சிபில இருந்து பிரிஞ்ச கட்சி, அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே, உத்தவ் தாக்கரே பிரிந்த ஏக்நாத் ஷிண்டே, இவங்க ரெண்டு பேரோட பேசிக் ஓட் பேங்க் என்னது, எது? Marathi vote bank. Marathi vote பேங்கை வந்து இவங்க ஓபிசி ஓட் பேங்கை மீண்டும் ஒருங்கிணைத்தால் மராத்தி ஓட் ஓட் பேங்க் அடி வாங்கும். அப்ப என்ன ஆகுது, பிஜேபியோட இணைந்திருந்தால் நம்ம சொந்த ஓட்டு வங்கிக்கு வேட்டு என்று தானே அந்த கட்சிகள் புரிந்து கொள்ளும். நீங்க மாநில கட்சிகளின் அபிலாஷைகளுக்கும் மாநில அரசியலுக்கும் ஒத்திசைவோட இருந்தாதான் தேசிய கூட்டணிகள் வெற்றி பெறும். காங்கிரஸ் கட்சியோட வெற்றிங்கிறது அதுக்கு உதாரணம். இங்க திமுக அஜெண்டா இருக்குங்க. திமுக அஜெண்டாவுக்கு மாற்றாக காங்கிரஸ் ஒரு அஜெண்டாவை தமிழ்நாட்டுக்கு முன்வைத்தால் அது நிச்சயமா கூட்டணிக்கு சரியா வராது. மகாராஷ்டிரால அதான் நடக்க போகுது. அப்ப மகாராஷ்டிரா தேர்தலுக்காக மீண்டும் ஒரு முறை வந்து பிஜேபி களப்பலி கொடுக்க போகுது. யாரு அப்படின்னா ஷிண்டே. இப்பவுமே அதை அவங்க உணர்ந்திருப்பாங்க. இப்போ எம்எல்சி எலெக்ஷனுங்க, அங்க அங்க அவங்களுக்கு ரெண்டாவ எம்எல்சி எலெக்ஷன் வரும்போது கிராஸ் ஓட்டிங் எவ்வளவு ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ ஃப்ளோர்ல கிராஸ் ஓட்டிங் வந்துச்சுன்னா அபிஷியல் கேண்டிடேட்டு தோத்து போயிடுவாங்க. செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டை கவுண்ட் பண்ண வேண்டியது வந்துடும். செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் ஓட்டை கவுண்ட் பண்ணா அது ரிசல்ட் எப்படி வேணாலும் மாறும். அப்போ ஒரு பெரிய குழப்பத்தை நோக்கி மகாராஷ்டிரா அரசியல் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்கூட்டியே போகுது. அப்போ பெரிய அளவுக்கான பாதிப்பு வந்து பிஜேபிக்கு தான் ஏற்படும். ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பிஜேபி அரசுக்கு மெஜாரிட்டி இல்லை. நீட் பேப்பர் ஸ்கேம்ல வந்து ஹரியானா தான் பெரிய அளவுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு பத்து வருஷமா கட்டார் ஆட்சி இருந்த காலகட்டத்தில இருந்து. அது பெரிய அளவுக்கு அங்க எதிரொலிக்கும். ஜார்க்கண்ட் வந்து ஹேமந்த் சோரனோட ஜாமீன்.
அது ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து ஜார்க்கண்ட் மாநில அரசியல் எதிரொலிக்கு. அவரு நேரா ஸ்ட்ரைட்டா வந்து பிஜேபி வந்து அட்டாக் பண்றாரு. ஆறு மாசம் என்னை வந்து வேணும்னே வந்து என்னை முதலமைச்சர் பதவியில இருந்து இறக்குறதுக்காகவே இதை பண்ணாங்க. ஏன்னா அவருக்கு ஆதரவா ஜட்ஜு வந்து அப்படி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கூட சுப்ரீம் கோர்ட்ல என்ஐஏ வழக்குல அந்த கேள்வி எழுந்திருக்கு. நாலு வருஷமா ஒருத்தனை ஜெயில வச்சுட்டு இன்னும் ஆதாரம் தேடிட்டு இருக்கேன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்னு சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்குது. ஃபோர் இயர்ஸா இருக்காருங்க யாரோ ஒருத்தர் என்ஐஏல கைது செய்யப்பட்டு நாலு வருஷமா எந்த சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் பண்ணல. ஜாமீன் மனு கேட்டு போ கோர்ட்டுக்கு போனா இல்லை ஆதாரங்களை எல்லாம் தேடிட்டு இருக்கோம், இப்போ வெளியில் விட முடியாது, இதே தான் நீங்க சொல்றீங்க, இது என்ன மாதிரியான ஜஸ்டிஸ், என்ன மாதிரியான நீதினு சுப்ரீம் கோர்ட்டு நெத்தியில் அடிச்ச மாதிரி கேட்குது. அப்போ மத்திய புலனாய்வு அமைப்புகள் தொடர்ந்து நடந்து கொள்ற முறை, நம்ம செந்தில் பாலாஜி வழக்கை எடுத்துக்கலாம், எல்லாமே வந்து வருஷ கணக்கில் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷங்கிறது மினிமம் ஜெயில் பீரியட் ஆகுது வித்தவுட் எனி சார்ஜ். அப்போ ஹேமந்த் சோரனோட ஜாமீன் தான் அதுல ஒரு ரே ஆஃப் ஹோப், ஒரு நம்பிக்கை ஒழுக்கிற்று. அந்த ஜட்மெண்ட் வந்து பல பல முன்னுதாரணங்களை ஏற்படுத்தும். அப்ப ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தலையும் அது எதிரொலிக்கும்ல. அப்ப மகாராஷ்டிரால வந்து பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆல் இண்டியா சூப்பர் ஸ்டார்ஸ் அவங்க தெரியுறாங்க பார்க்கும்போதே. ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரனும் கல்பனாவும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, அவங்க திருமதி. அவங்க மாநில அரசியல்ல ரெண்டு பேரும் சூப்பர் ஸ்டார்ஸா தெரியுறாங்க. அவங்கள ஈக்குவேட் பண்றதுக்கான ஒரு லோக்கல் லீடர்ஷிப்பே இல்லையே பிஜேபி அணியில. மீண்டும் நரேந்திர மோடி தானே வரணும் எல்லாருக்குமா சேர்த்து நான், அது எப்படி எடுபடும்? அப்போ தொடர்ந்து வருகிற எல்லா சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு பிரதமர் மக்களவையில மாறுதட்டி கொள்வது அது ரொம்ப ஹம்பக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பிரதமர் அவர்களை ஷிண்டே அணியினுடைய எம்பிக்கள் சந்தித்திருக்கிறார்கள். பால் தாக்கரே அவர்களை பத்தி அவர் பிரமாதமா ட்வீட் போட்டிருக்கிறாரு. அதை விட முக்கியம் டைம் டெஸ்டட் ஃப்ரெண்ட்ஷிப் அலையன்ஸ் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சிவசேனாவோட அவர் பேசியிருக்கிறார். நீங்க பால் தாக்கரேவனுடைய நேரடி அரசியல் வாரிசாக ஷிண்டேவை பிளேஸ் பண்ணுவது என்பது உத்தவ் தாக்கரேக்கு அது பாசிட்டிவா போக வாய்ப்பு இருக்குல்ல, அதை ஏன் பிரதமர் மோடி செய்யறாரு?
அது அந்த அந்த மாதிரியான ஒரு பாரசைட் பாலிடிக்ஸை தாங்க எல்லா இடத்துலையும் கடைபிடிக்கிறாரு. நீங்க இங்க தமிழ்நாட்டை எடுத்து பாருங்களேன், இதே உதாரணத்தை நீங்க பார்க்கலாம். எம்ஜிஆர், ஜெயலலிதா இந்த பேரை வந்து பிஜேபி பயன்படுத்தும். எப்படி பால் தாக்கரே பேரை மகாராஷ்டிரால பயன்படுத்துறாங்களோ, எப்படி வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை தமிழ்நாட்டுல பயன்படுத்துறாங்களோ அப்படி. ஆனா அது வந்து தேர்தல் அரசியல்ல மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா ஒரு காமன் ஓட்டருக்கு யார் எம்ஜிஆர், யார் ஜெயலலிதா, யார் எடப்பாடி பழனிசாமி, யார் கலைஞர்ங்கிறது நல்லாவே தெரியும். மகாராஷ்டிரா மாநில அரசியல்ல மகாராஷ்டிரா மாநில உள்ஜாதிகள் யார் வந்து மராட்டிய மக்களோட உணர்வுகளை பிரதிபலிக்கிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்ல. அது எப்படி தெரியாம இருக்கும்? பிரதமர் ட்வீட் போட்ட உடனே எல்லாரும் வந்து ஆ பிரதமரே பால் தாக்கரே பாராட்டிட்டாருன்னு சொல்லி மகிழ்ந்து ஓட்டு போட்டுருவாங்களா? அப்படி ராமருக்கே ஓட்டு போடலைங்க, அயோத்தி ராமருக்கே ஓட்டு போடலை இல்லையா? எந்த அளவுக்கு அது பெரிய இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்லாம் திறந்து கடைசியில நேற்றைக்கு கூட வந்து நேற்றைக்கு தான் அன்னைக்கு சுப்பிரமணிய சாமியோட ட்வீட்ல அயோத்தி ராமர் கோயிலுக்கு போற பாதையை இப்படி நாசமாக்கிட்டீங்களே படுபாவிகளாங்கிற ரீதியில அவர் ட்வீட் பண்றாரு பிஜேபிக்காரரு.
அதுக்கு காரணம் குஜராத்ல இருக்க பிசினஸ் மேனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்ததுதாங்கிற லெவலுக்கு அவர் குற்றம் சாட்டியிருக்கார்.
குஜராத் உண்மைதான் அது. அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத கான்ட்ராக்டர்களுக்கு ஒப்பந்தத்தை கொடுத்து எத்தனை பால விபத்துகள் நடந்தது, மோர்பி பால விபத்து எப்படி நடந்துச்சு, எவ்வளவு பாலங்கள் சமீப காலமா இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு, எவ்வளவு விமான நிலைய மேற்கூரைகள் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். நாடு பார்த்துட்டு இருக்குங்க. அப்ப நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். மோடி அவர்கள் நம்ம என்ன சொன்னாலும் ஜனங்க நம்புவாங்கங்கிற அந்த மாயையிலிருந்து விடுபடணும். அப்படியான உலகம் இல்லை. டெக்னாலஜிக்கலா உலகத்தோட எல்லைகள்லாம் ரொம்ப சுருங்கிருச்சு. ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு கடைக்கோடி வாக்காளன்னு சென்று அடையிறதுக்கான நேரங்கிறது ரொம்ப கம்மிங்க. வாரப்பத்திரிகை காலத்துல ஒரு வாரம் ஆகுங்க ஒரு செய்தி போய் சேர்றதுக்கு. டெய்லி பத்திரிகையில போட்டா மறுநாள் போய் சேர்ந்துரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெலிவிஷன் யுகம் வந்துச்சு. நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன். அன்னைக்கெல்லாம் நியூஸ் வந்து லிமிட்டட் தான். சன் டிவியோட நியூஸே வந்து தமிழ் மாலைன்னு ஏதோ ஒன்று போடுவாங்கங்க, ஒரு குறிப்பிட்ட டைம் தான். அதுக்கு முன்னாடி தூர்தர்ஷன் நியூஸ் அந்த டைமுக்காக காத்திருந்து பார்ப்பாங்க. இன்னைக்கு நியூஸே வந்து யூடியூப்ல பார்க்கறது தான், கிளிப்பிங்ஸ் தான். தலைப்பு செய்திகளுக்கு மட்டும் தனி கிளிப்பிங். அப்படிதான் இன்னைக்கு ஜனங்க பார்க்கறாங்க. அதை முதல்ல பிரதமர் புரிஞ்சுக்கிடணும். மாறி இருக்கிற நியூஸ் சைக்கிள் எப்படி வந்து செய்திகளும் தத்துவங்களும் கோட்பாடுகளும் காமன் மேனை போய் அடையுதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா இந்த இப்படி இருக்காது. ஒருவர் சொன்னதை அப்படியே வேத வாக்குன்னு சொல்ற உலகம் மாறிடுச்சு. அப்படியான ஒரு நிலைமையில இந்திய வாக்காளர்கள் இல்லை. ஏன் ஆங்கில பத்திரிகையில ஒரு கட்டுரைங்க, அந்த கட்டுரையில வந்து நம்ம இந்திய வாக்காளர்கள் எப்படி மாறி இருக்காங்கிறத ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. Voters in India stands tall in stridently conveying their indignation at the rise of creeping insidious polarisation. அதாவது நயவஞ்சக எதே தமிழ் படுத்துனீங்கன்னா நயவஞ்சக எதேச்சிகாரம் மற்றும் கேவல அரசியல் பற்றிய கோபத்தை கடுமையாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் இந்திய வாக்காளர்கள். இதுதான் அதோட ஜிஸ்டுங்க, அதோட சாராம்சம். அப்போ எதேச்சிகாரம் நயவஞ்சகத்தன்மையோட இருக்குங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். அரசியலை கேவலப்படுத்துறீங்க, காமன் மேனோட ப்ராப்ளத்தை நீங்க பேச மாட்டேன்றீங்க, அதை அவன் புரிந்து கொள்கிறான். காரணம் காமன் மேனோட ப்ராப்ளம் என்னங்க? வேலையின்மை. இப்ப வட இந்தியாவில என்ன ப்ராப்ளம்? அக்னிவீர் திட்டம். அது எப்படி பாதிக்குது? எப்படி பாதிக்குது அப்படின்னா, ராணுவம் பெரிய வேலை வாய்ப்பு கேந்திரம். அப்ப ஒரு மிலிட்ரி மேனா மாறும்போது அவனுக்கு வந்து இந்தந்த மாதிரியாக ஒரு சமுதாய அந்தஸ்து. ராணுவ வீரர்னா அதுக்கு ஒரு தனி மரியாதை தானங்க. ஒரு கிராமத்துல ஒடுக்கப்பட்ட இனம், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ராணுவ வீரர்களா மாறி கிராமங்களுக்கு போகும்போது அந்த சமுதாயமே முன்னேறுது. திடீர்னு அதை மாறி ஃபோர் இயர்ஸ் தான் அப்படின்னா இருபத்தி மூணு வயசு வரைக்கும் அவன் ஆயுத பயிற்சி எல்லாம் பெற்றுட்டு இருபத்தி ஏழாவது வயசுலயோ இருபத்தி எட்டாவது வயசுலயோ சொந்த ஊருக்கு திரும்பி என்ன பண்ணுவான்?
அதை வந்து புரிஞ்சுக்கவே மாதிரி மறுக்கிறாரு பிரதமர். யாரோட சிபாரிசுல இந்த ஸ்கீம் மாற்றப்பட்டது அது சொல்லணுங்களா? ஏன் வந்து இந்த ஸ்கீமை கொண்டு வந்தீங்க? என்ன எக்ஸ்பர்ட் கமிட்டி உட்கார்ந்தது? இவ்வளவு பெரிய ஒரு ராணுவ ஆட்சேர்ப்புல வந்து இவ்வளவு பெரிய மாறுதலை ஏற்படுத்தியிருக்கீங்களே, இதுக்கு காரணம் என்ன? ராணுவத்துக்கு இந்த தேவை இருக்கா? இப்படியான எந்த விதமான ஆக்கப்பூர்வமான விவாதமும் நடைபெறல. மாறாக என்ன சொல்றாரு ராகுல் காந்தி வந்து ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமா பேசுறாரு. அவர் வந்து நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் அக்னிவீர் திட்டம், அதை வந்து இவ்வளவு தூரம் வந்து வேற ஏதோ ஒரு போதனைக்கு உட்பட்டு சொல்றாரு, இந்திய ராணுவத்தை பழிக்கிறாருன்னா அது எப்படி வந்து பீகார், உத்தரப்பிரதேசம் மாதிரியான, பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள் இருக்கிற இளைஞர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அப்ப அவங்களோட பிரச்சனையே பேசாம தன் மனதுல என்ன தோன்றதோ அது உயர்வுன்னு நினைக்கிற எதேச்சிகாரம், நயவஞ்சகத்துடன் கூடிய எதேச்சிகாரம், கேவலமான அரசியல். இதுதான் வந்து இந்திய வாக்காளன் இன்னைக்கு தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறான். அப்ப இந்திய வாக்காளர்னா அதுல மகாராஷ்டிரா வாக்காளர்கள், ஹரியானா வாக்காளர்கள், ஜார்க்கண்ட் வாக்காளர்கள்லாம் அடக்கம் தானே.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், ஒரு ஆரோக்கியமான உரையாடல். ஏன்னா ஆளுங்கட்சி கூட வீக்கா இருக்கலாம், பட் எதிர்கட்சி வீக்கா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கடந்த பத்து ஆண்டுகள்ல நம்ம பெரிய பாடமாகவே படித்திருக்கிறோம். பட் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சமபலத்தோடு உள்ள இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தகுந்த ஒரு விஷயம் தான். அது அடுத்தடுத்த கட்டங்கள்ல எப்படி பரிணமிக்கிறது, கோர்ஸ் கரெக்ஷன் செய்யாத எந்த அமைப்பும் அடுத்த கட்டத்துக்கு போகாது அப்படிங்கிறத சம்பந்தப்பட்டவங்க எடுத்துக்கிறாங்களா, ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டுக்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.